திருவள்ளுவருக்கு காவி அணிவித்து இந்துவாக்கி விட்டார்கள் என திக ஆசாமிகள் ஒப்பாரி வைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் திருவள்ளுவரை இந்துவாக்க முயலும் அனைத்து செயல்களுக்கும் உறுதுணையாக இருந்து பேருதவி செய்யக்கூடியவையாக நிச்சயம் ஈ வே ராமசாமியின் நூல்களும் ஈ வே ராமசாமியின் பேச்சுகளுமே இருந்திருக்கும். வேறு எவர் எழுதியதையும் மேற்கோள் காட்டி வள்ளுவர் ஒரு இந்துத்துவவாதி என கூறினால் திக ஆசாமிகள் அதனை எதிர்ப்பதற்கு வீறு கொண்டு எழுவார்கள். அதே ஈ வே ராமசாமி கூறியதையெல்லாம் பட்டியலிட்டு எடுத்து போட்டால், ஆம், ஈ வே ராமசாமி சொன்னபடி வள்ளுவர் ஒரு இந்துத்துவவாதிதான் என ஒப்புக்கொண்டால் திக ஆசாமிகளுக்கு மான மரியாதையாவது மிஞ்சும். இல்லையெனில் பித்தலாட்ட பேர்வழிகள் என்கிற பெயர்தான் எஞ்சும். ஈ வே ராமசாமியின் திருக்குறளும் ஆரிய குறளே என்னும் நூலிலிருந்தே ஆரம்பிப்போம். திருக்குறளை, திருவள்ளுவரை இந்து மத குடுவைக்குள் அடைக்க ஈ வே ராமசாமி பாடுபட்டது போல் வேறொருவரும் பாடுபட்டது கிடையாது. அன்றைக்கு ஈ வே ராமசாமி புள்ளி வைத்தார். இன்றைக்கு அதில் கோலம் போடுகிறார்கள் இந்துத்துவவாதிகள். அதற்காகவாவது ஈ வே ராமசாமிக்கு நிச்சயம் நன்றி சொல்ல வேண்டும் இந்துக்கள். ஈ வே ராமசாமி மாத்திரம் இல்லை என்றால் வள்ளுவரை இந்துத்துவவாதி என நிறுவது நிறுவுவது கூட சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஈ வே ராமசாமி கூறியது திருவள்ளுவரை பற்றி கிடைத்திருக்கும் புராணமோ அல்லது அவரது சரித்திர கதையோ மிகவும் அசம்பாவிதமும் ஆபாசமானதுமாய் காணப்படுகின்றது. இவ்வளவு புறச்சான்றுகளையும் விட்டுவிட்டு அகச்சான்று என்பதாகிய திருவள்ளுவர் குறளை பார்த்தாலோ அதுவும் மயக்கத்திற்கு இடமானதாக இருக்கின்றதே ஒழிய ஒரு தெளிவுக்கு ஆதாரமானதாய் காணப்படவில்லை. அவரது குறளில் இந்திரன், பிரம்மா, விஷ்ணு முதலிய தெய்வங்களையும் மறுபிறப்பு, சொர்க்கம், நரகம், மேலோகம், பிதுர் தேவர்கள் முதலிய ஆரிய மத சம்பிரதாயங்களையும் மூட நம்பிக்கையையும் கொண்ட விஷயங்களை பார்க்கலாம். எனவே இவற்றை கொண்டு திருவள்ளுவர் யாராயிருக்கும் என்று பார்ப்போமேயானால், அவர் தற்கால பார்ப்பனர்களை மாத்திரம் குற்றம் சொல்லிக் கொண்டு அவர்களால் கற்பிக்கப்பட்ட தெய்வங்கள், புராணங்கள் முதலியவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டு பார்ப்பனியம் என்னும் பார்ப்பன கொள்கைகளை ஒரு சிறிதும் தளர்த்த மனம் இல்லாதவர்களாயிருந்து கொண்டு தங்களை பெரிய சீர்திருத்தக்காரர்கள் என்றும் தங்கள் பெரிய கல்வி கே கேள்வி ஆராய்ச்சி முதலியவைகளில் தேர்ச்சி பெற்ற வல்லவர்கள் என்றும் சொல்லிக்கொண்டு தங்களை வெளியில் சமரச சன்மார்க்க சமயத்தவர் என்றும் உள்ளுக்குள் சைவ சமயம்தான் தன்னுடைய மதம் என்றும் மற்றும் இதுபோல் உள்ளொன்றும் புறமொன்றும் கொள்கை ஒன்றுமாயிருந்து கொண்டு தங்களை ஒரு சீர்திருத்தக்காரர்கள் என என சொல்லிக் கொள்ளும் இப்போதைய சீர்திருத்தக்காரர்களே காரர்களை போல்தான் திருவள்ளுவர் காணப்படுகிறார். ஜனவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது குடியரசு இதழில் ஈ வே ராமசாமி சித்திரபுத்தன் எனும் புனை பெயரில் எழுதிய கட்டுரை. இதைவிட திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிக்க வேற என்னையா காரணம் ஆதாரம் வேண்டும்? ஏதோ புதியதாய் பாஜகவினர் தான் திருவள்ளுவரை இந்துவாக்கி காவியாக்கி விட்டார்கள் என திக ஆசாமிகள் கதை கொண் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். தங்கள் அறிவுலக ஆசான் ஈ வே ராமசாமி யோகியதை என்ன ஏது என்று தெரியாமல். மேலும் ஈ வே ராமசாமி கூறியது, இன்று தமிழ் உலகில் தமிழ் புலவர்களில் இரண்டு மூன்று புலவர்களின் பெயர்கள் அடிபடுகின்றன. அவர்கள் தொல்காப்பியன், திருவள்ளுவன், கம்பன். முக்கிய புலவர்களும் மத உணர்வுகளுள்ள ஆரிய அடிமைகளே. திருவள்ளுவன் அக்காலத்திற்கு ஏற்ற வகையில் ஆரிய கருத்துக்கு ஆதரவு கொடுக்கும் வகையில் பகுத்தறிவை பற்றி கவலைப்படாமல் நீதி கூறும் வகையில் தனது மத உணர்ச்சியோடு ஏதோ கூறிச் சென்றார் என்கிறார் ஈ வே ராமசாமி தமிழும் தமிழரும் நூலில். அவர் கூறியதை வைத்து பார்க்கும்போது திருவள்ளுவரை முதல் முதலில் காவியாக்கி அழகு பார்த்தவர் ஈவே ஈ வே ராமசாமி தான் என உறுதியாக சொல்லலாம். அதனால்தான் உலக பொதுமறையை இயற்றிய வள்ளுவரையே ஏதோ கூறி சென்றாராம் என்கிறார் பகடியாய் ஈ வே ராமசாமி. வள்ளுவரை ஏதோ கூறி சென்றார் என சொல்லும் அளவுக்குத்தானே ஈ வே ராமசாமியின் அறிவு இருந்துள்ளது. வள்ளுவரை ஏதோ கூறிவிட்டு சென்றார் என சொல்லுகிற ஈ வே ராமசாமி நாளை நம்மையும் முட்டாள்தனமாக நம் முரண்பாட்டுகளுக்காக எதையோ உளறிவிட்டு போனான் ஈவே ஈரோட்டு ராமசாமி எனதானே சொல்லுவார்கள் என அவர் சிந்திக்கவே இல்லையே. திருவள்ளுவர் ஏதோ கூறி சென்ற திருக்குறளை தான் உலகமெங்கும் நாற்பத்தி மூணு மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அப்படியெனில் அயல்நாடுகளில் இருப்பவருக்கு குறளில் குறள் பற்றி இருந்த தெளிவு ஈ வே ராமசாமிக்கு இல்லை எனதானே அர்த்தம். அவ்வாறாக தெளிவின்மையினால் தானே ஈ வே ராமசாமி திருக்குறளை மலம் என்றார். தனக்கு பிடிக்காத எதையும் ஈ வே ராமசாமி மலமென்றே சொல்லி மகிழ்வார். அது சகல மனிதர்களாகட்டும், எந்த ஒரு சமூகத்தினராகட்டும், உலகம் போற்றும் திருக்குறள் திருக்குறளாகட்டும், தனக்கு பிடிக்கவில்லை என்றால் மலம் மலம்தான். இதுவரை சக மனிதர்களை மல மலமெனச் சொல்லும் யாரையும் நாம் பார்த்ததில்லை ஈ வே ராமசாமியை தவிர. மலமென சொன்னதை விட இழிவில்லை வள்ளுவரை இந்துத்துவாவாக்கி வாதியாக்கியது.
தீக்கா ஆசாமிகள் திருக்குறளை மலமெனச் சொல்லவே இல்லை ராமசாமி என சாதிப்பார்கள். ஈ வே ராமசாமி சொன்ன ஒன்றையே சொல்லவில்லை என தீக்கா ஆசாமிகள் சாதிக்கிறார்கள் என்றால் அந்த அளவுக்கு ஈ வே ராமசாமியின் பேச்சு அருவருப்பை சுமந்து கொண்டிருப்பதால் தானே. ஈ வே ராமசாமி கூறியது, வள்ளுவர் குறளையும் அந்தப்படியே அப்போது பகுத்தறிவுக்கு ஏற்றதல்ல என்று கண்டித்து வந்தேன். எல்லாவற்றையும் குறை சொல்லும் போது பலர் என்னிடம் என் எல்லாம் போய்விட்டால் நமக்கு எதுதான் நூல் என்று கேட்பார்கள். நான் இங்கே இருக்கிற மலத்தினால் கெட்ட நாற்றம் வீசுகிறது, அதை எடுத்துவிடு என்று கூறினால் அந்த இடத்தில் என்ன வைப்பது என்றா கேட்பது என்று பதில் பதில் கூறுவேன். விடுதலை ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இரண்டு பேர் மாத்திரமே இதனை வாசித்தும் ஈ வே ராமசாமி குறளை மலத்துடன் ஒப்பிடவில்லை எனச் சொல்லுவார்கள். ஒருவன் தமிழ் மொழி தெரியாதவனாக இருக்க வேண்டும், இரண்டாம் அவன் பொய் பேசக்கூடியவனாக இருக்க வேண்டும். தீக்கா ஆசாமிகளுக்கு தமிழ் தெரியாதா என்ன? பொய் பேசுகிறார்கள் என்பதுதானே உண்மை. மேலும் ஈ வே ராமசாமி வள்ளுவரை பிளாட்டோ, சாக்ரட்டிஸ் போன்றவருடன் ஒப்பிடவில்லை, காவிகளுடன் தான் ஒப்பிட்டார். திருவள்ளுவர், கபிலர், ராமானுஜர் முதலிய புராணக்காரர்களும் பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம் முதலிய மத சம்பந்தமான சில புது முயற்சிகளும் மற்றும் எத்தனையோ சீர்திருத்த முயற்சிகளும் எல்லாம் உண்மை அறியாமலும் உலக மெப்புக்கும் தனிப்பட்ட சமூக சுயநலத்தை முன்னிட்டும் செய்யப்பட்ட காரியங்களை தவிர மனித சமூகத்தில் பிறவியின் பெயரால் உள்ள ஜாதி பேதம் அழிய ஒழியத்தக்க மாதிரி செய்த காரியங்கள் அல்ல. குடியரசு பதினைந்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. ஈ வே ராமசாமியால் ராமண்ணா ராமானுஜரோடு ஒப்பிடப்பட்டால் திருவள்ளுவரை காவி உடையில்தான் வைப்பார்கள். அறிவுள்ளவன் தம் அறிவுலக ஆசானை தான் முதலில் கண்டிப்பான் ராமானுஜரோடு வள்ளுவரை ஒப்பிட ஒப்பிட்டதற்கு. அதை என்றென்றைக்கும் கண்டிக்கிற துப்பில்லாதவர்கள் இன்றைக்கு வள்ளுவருக்கு காவி உடை தருவதை எதிர்த்தால் எதுவுமே தெரியாத தற்குறி தற்குறிகளாக இருக்கிறார்கள் எனத்தானே அர்த்தம். ஈ வே ராமசாமி வள்ளுவரை காவிகளுடன் இணைத்து பேசியது அவரை சிறுமைப்படுத்த. ஆனால் காவிகள் தங்களுடன் வள்ளுவரை இணைப்பது தாங்கள் குருவாக போற்ற ஏற்றுக்கொள்ள.